ஓம் நம சிவாய.
முத்தளமாய் விரியுமிலை மூன்று குணம் உடைய இலை மூவெளியுள் மலருமிலை மூவாயுள் வார்க்குமிலை முப்பிறவி வினை நீக்கும் ஓர் வில்வத்தல இலையை முக்கண்ணன் மலரடிக்கே செய்கின்றோம் சிவார்ப்பணம். மூன்று இதழ் கொண்ட இலை வில்வமரம் தோன்றும் இலை பூச்சியினம் அரித்திடவோ முடியாத அழகு இலை சிவபூஜை செய்திடவே மங்களமாமோரிலையை சிவபெருமான் திருவடிக்கே செய்கின்றோம் சிவார்ப்பணம். ஒரு கோடி கன்னிகையை தானமாக கொடுத்ததனால் வாஜபேயம் சோமயாகம் வேள்விகளை செய்வதனால் பெரும் தங்கம் தானமாக தருவதனால் வரும் பலன்கள் கிடைத்திடவே செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காசி சேத்திரம் குடியேறி வாழ்வதனால் வரும் பலன்கள் காலபைரவ மூர்த்தியவர் தரிசனத்தால் வரும் பலனை கயை பிரயாகை சென்று காண்பதனால் வரும் பலனை பெற்றிடவே செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். உமையால் உடனுறையும் பரமேஸ்வர மூர்த்தியினை அமைகின்ற வாகனமாம் நந்தியையும் ஒன்றாக வழிபட்டால் பாவமெல்லாம் பொடியாகும் அந்த நிலை கிடைத்திடவே செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். சாலா கிராம வேதியர்கள் தொழுவதனால் வரும் பலனை தடாகங்கள் தோட்டங்கள் அமைப்பதனால் வரும் பலனை ஆயிரம் கோடி வேள்விகளை செய்வதனால் வரும் பலனை அடைந்திடவே செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். ஆயிரம் கோடி யானைகளை தானமாக கொடுத்ததனால் அஸ்வமேத யாகமதை நூறு முறை செய்வதினால் கோடி கன்னி மகாதானம் செய்வதனால் வரும் பலனை கொள்வதற்கே செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம்.
திங்கட்கிழமையிலே ஆகாரமேதுமின்றி திடமுடனே தேவர்களின் ஈசனா மகேஸ்வரனை இரவு வரை விரதமுடன் துதி செய்து போற்றிடுவோம், ஈசனுக்கு செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். தடாகங்கள் தீர்த்தங்கள் அமைப்பதனால் வரும் பலனை தனம் செல்வம் தானமாக தருவதனால் வரும் பலனை அடைந்திடவே ஸ்ரீராமன் போற்றிய நல்லிங்கத்தின் அடிகளிலே செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். முழுமையான வில்வத்தின் இலையொன்றை எடுத்தந்த முக்கண்ணன் திருவடியில் பக்தியுடன் சேர்த்தாலே சகஸ்ரநாமம் செய்வதனால் வரும் பலனே வந்திடுமே. எனவே நாம் செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வில்வத்தலை தரிசனமோ தந்திடுமே பெரும் புண்ணியம், வில்வத்தை தொட்டாலே தீர்ந்திடுமே பாவங்கள், விலகி ஒளிந்தோடிடுமே கொடும்பாவ சுமையெல்லாம் வணங்கியே செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். ஆயிரமாய் வேத பாட சாலைகளை நிறுவினாலும் பிரம்மஸ்தாபனமாய் ஆலயங்கள் அமைத்தாலும் விரதங்கள் கோடி முறை செய்தாலும் வரும் பலனை தந்திடுமே நாம் செய்யும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். அன்னதானம் ஆயிரமாய் செய்கின்ற தனபாலன் ஆயிரமாய் உபநயனம் நடத்தியே வைக்கும் பலன் தந்திடுமே செய்திடுமோர் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பிறவி வினை தீர்ந்திடவே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வில்வத்தை பற்றிய இத்துதி தன்னை எவர் ஒருவர் சிவன் சன்னதியில் கேட்டாலும் படித்தாலும் அனைவருக்கும் புண்ணியங்கள் கூடிடுமே, சிவலோகம் கிடைத்திடுமே. ஏக வில்வம் கரார்ப்பணம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். திருச்சிற்றம்பலம்.